கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
இவன் பனைமரத்துல ஏறுவானா பாம்பு கச்சி சாவானா? பனைமரத்துல ஏறுவானா பாம்பு கச்சி சாவானா? ஜனமரத்துல ஏறுவானா தேளு கச்சி சாவானா? சொட்டெழுத்தா போவானா ராரி எச்சு சாவானா? சொட்டெழுத்தா போவானா ராரி எச்சு சாவானா? வினத்தனா வினத்தனா
பணமா பனைமரத்துல ஏறுவானா பாம்பு கட்சி சாவானா?
வினத்தனா இவன் சாவி வீட்டுக்கு போவானா சாராயம் குச்சி சாவானா? சாவி வீட்டுக்கு போவானா சாராயம் குச்சி சாவானா?
டேய் டேய், சாவு வீட்டுக்கு போவானா சாராயம் குடிச்சு சாவானா?
உதப்பட்டு தான் போவார் இந்த ஊர்ல பார்.
யாருடா?
நீ சைலண்ட் ஏமா, இந்த ஊர்ல நீ அடிக்கிறேன்னு, இந்த ஊர்ல தான் நீ நடிக்கிற.
எதுக்கு? ஆமா அடிக்கிறேன்.
ஆனா எங்க ஊர்ல இருந்து பார், எங்க ஊர் பொம்பளைங்கெல்லாம் என்னை பார்த்ததுமே கையெழுத்து கும்பிடுவாங்க, ஆரத்தி காட்டுவாங்க, தேங்காய் வடிப்பாங்க, மாலை போடுவாங்க.
ஆமா ஆ அவ்வளோ பெரிய ஆளா? அவ்வளோ பெரிய ஆளா? அப்படியா?
ஏன் சைலண்ட் பா எப்பா ஏன்
எதுக்கு எதுக்கு ஆ
எதுக்காக எங்க ஊர்ல எங்
எல்லாம் கொஞ்சம் சைலண்டாக இருக்கும்பா. ஏம்பா
சைலண்ட் அடா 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 டேய் பொம்பளைங்க சொல்ல போட்டா
நான் சொல்லணுமா? நீ சொல்லணுமா? நான் சொல்லணுமா?
நான் தான் சொல்லமா?
ஆமா,
அமைதி அமைதியோ அமைதி. டா எங்க ஊர்ல எங்க ஊர் பொம்பளைங்கெல்லாம் கும்பிடுவாங்க.
உங்க ஊர்ல எதுக்கு?
எப்படி? எங்க ஊர்ல மாரியம்மன் ஜாத்திரை ஜாத்திரை அவங்க அவங்க சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறாங்க.
மாரியம்மன் ஜாத்திரை. ஆமா, வந்துக்கிறாங்க.
நான் கூத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன்.
சரி, ஆ என்ன பழக்கம்?
ஆனா எங்க ஊர்ல ஒரு பழக்கம். என்ன பழக்கம்?
பழக்கம்.
ஆம்பளை குஷ்டு வீட்டுக்கு போக மாட்டாங்க.
ஆம்பளை குஷ்டி வீட்டுக்கு ஏன்பா?
ஆம்பளை குஷ்டு போனா ஆம்பளை ஏய் ஏய் ஐயா ஐயோ உன் மூஞ்சி நயந்திர போல தாட்டம்.
ஆ
ஆம்பளை குஷ்டு வீட்டுக்கு போனா எங்க ஊர் பொம்பளைங்க அருணாகர் பிடிச்சி ஆம்பளை அடிப்பாங்க.
வீட்டுக்கு போனா அருணாகர் பிடிச்சி ஆம்பளை அடிப்பாங்க.
என்ன நீ பேசினதா ஒண்ணுமே
அண்ணா சைலண்டா இருங்க.
டப்பாங்க டப்பாங்கண்ணா.
ஏமா, எங்க ஊர்ல ஆம்பளைங்க குடிச்சிட்டு போக மாட்டாங்க.
குடிச்சிட்டு போக மாட்டாங்க.
குடிச்சிட்டு போனா பொம்பளைங்க அருணாகர் பிடிச்சி அடிப்பாங்க.
ஆ அடிப்பாங்க.
எங்க ஊர்ல திருவிழா, நான் கூத்து முடிச்சுட்டு போறேன்.
ஆ சரி.
எங்க ஊரெல்லாம் லைட் கட்டி வச்சுறாங்க.
சீரியல் லைட் கட்டி வச்சிருப்பாங்க.
லாஸ்ட்ல பார்த்தா சாமி கோயிலாண்டா சாமிக்கு ஜோதிச்சு வச்சுக்கிறாங்க.
பார்த்தா ஆ சாமி ஜோதிச்சு வச்சுக்கிறாங்க.
ஏன் சாமி கிளம்ப போதுன்னு எங்க ஊர் பொம்பளைங்கன்னா தட்டில தேங்காய் கருப்புரம் அர்ச்சனை வச்சுக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ சரி
சாமி வரும்போது தீபார்த்தனை காட்டலாம்.
சரிப்பா, தீவாரத்தை காட்டலாம்.
சாமி வரும்போது நான் வீட்டுக்கு போனேன்.
போனேன்.
எங்க அக்காவும் எங்க அக்கா வீட்டுக்காரரும் வந்துக்கிறாங்க.
சரி
வீட்டுல போனா எங்க பொண்ணு சொன்னேன், பாத்ரூம்ல தண்ணி வெடி குளிக்க போறேன்னு வச்சுக்கிறேன் போங்கண்ணா.
சரி.
பாத்ரூம்ல போனா பின்னாடி எங்க மாமன் குறை கொடுக்குறான்.
என்னன்னு?
மச்சான் முருகா
முருகா அப்படின்னா?
வா கட்டிங் குடிப்பான்றான்.
ஓ சரி சரி.
மாமா நான் ஏன் கட்டிங் குடிக்க, உன் தங்கச்சிக்கிட்ட அருணாகர் பிடிச்சி நான் உத வாங்கினேன்.
சரி குடிக்கணும்.
நீ கட்டிங் குடிக்கணும், இல்ல உங்க அக்கா விட்டு வீட்டுக்கு போயிடுறான். அக்கா முக்கியமா கட்டிங் முக்கியமா?
ஓ சரி சரி. கட்டிக்கு தான் முக்கியம்.
அக்கா முக்கியம்.
அப்படியா?
என்ன பண்ண, அக்கா வாய்க்கிறா முக்கியமானே,
ஆ ஆ
வாய்க்கிறா முக்கியமானே கட்டிங் குடிச்சிட்டேன்.
முக்கியம்னு சொல்லிட்டு கட்டி குடிச்சிட்ட.
ஆனா கட்டிங் குடிக்கும் போது ஞாபகம் வந்துச்சு, எங்க ஊர்ல ஆம்பளைங்க குடிச்சா பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க?
ஞாபகம் வந்துச்சு. என்னன்னு என்ன பண்ணுவாங்க? அருணாகர் பிடிச்சி அடிப்பாங்க.
அருணாகர் பிடிச்சி அடிப்பாங்க.
ஆமா.
அருணாகர் அறுத்து அப்படியே பாத்ரூம்ல போட்டேன்.
போட்ட புத்திசாலி.
குளிச்சுட்டு ஒரு டவுல் மட்டும் சுத்தி இருந்தேன்.
ஓ டவுல் மட்டும் கட்டி நிற்கிற
துட்டு தரலையா?
சோமாது.
டவுல் மட்டும் கட்டிக்கிறேன்.
உன் மரியாதையே போதும்டா கப்பநாட்டி.
குளிச்சுட்டு வாசலுக்கு வரேன்.
ஆ சரி.
என் பொண்டாட்டிக்கு வாசனை வந்துக்குது. எப்பா எங்க வீட்டுல சண்டை நடக்குது, என் பொண்டாட்டி நடிக்க அவன் நடிக்க என் பொண்டாட்டி நடிக்க.
குடிச்சிட்டு வந்துட்டுக்கிறான். அடிக்க அடிக்க. ஏய் நீ எப்பதான் அடிப்ப உன் பொண்டாட்டிய?
ஆம்பளைங்க வச்சா தப்பு இல்லை பொம்பளையா?
அப்பா நீ தானே சம்சாரி.
ஆச்சுன்னா இந்த பாரு முடிவு பண்ணிட்டேன், இனிமேல் நம்ம அடியை தாங்க முடியாதுன்னு வாசப்படி தான்
ஆ ஆ சரி. ஆ
வாசப்படி தான்ற என் பொண்டாட்டிக்கு வாசனை வந்துக்குது குடிச்சுக்கிறேன்னு இனிமேல் இங்கிருந்து அடிக்க போறான்னு வாசப்ப வாசப்படி தாண்ட எட்டி புடிச்ச அருணாகர அங்கதான் அருணாகர் பாத்ரூம்ல ஆத்து போட்டேன்.
ஆமா. வாசனை வந்துக்குது. அடிக்க போறேன்னு சொல்லிட்டு வெளியே வர. ஆ அருணாகரு அத்து போட்டுக்கிறியா உஷாரா?
எப்பா டவுல் உருகிச்சு.
ஐயோ
எங்க தெரு மேல மொன்னையா ஓடுறேன்.
அடப்பாவி.
நான் தெருவ மேல மொன்னே ஒத்துக்கலாம்.
ஏய் பொம்பளைங்களா
எங்க ஊர் பொம்பளைங்கெல்லாம் சாமி ஓத்து சாமி ஓத்து தேங்காய் வாடிங்க, சாமிக்கு தீர்த்தம் காட்டுங்க. அதை போடலாம். சாமி என்ன சாமி?
என்னடா சாமியா?
பல்லா சாமி, அல்லா சாமி.
அல்லா சாமி இல்ல, அல்லா சாமிடா அது. கம்முனாட்டி அல்லா சாமிடா அது.
இது என்ன கீஸ்தானு கை கொடுக்குங்க வந்து ஓரா மோடு பாவாடை, ஓரா மோடு சட்டை, ஓரா
எங்கடா மாப்பிள்ளை இவருக்கு அவர் போடுகிற பேர் இந்த பேர் சொல்லிக்கிறீங்க.
பேருண்ணா
ஆமா. அப்படி இன்னும் எப்படி விளக்கம்?
தாத்தா பேரனுக்கு இப்ப அஞ்சாறு மணி தான் வந்து குத்துனாரு இப்போ.
அவர் அவர் வந்து பாராட்டுந்தே குத்துன மாதிரிடா.
ஆமா
ஆமா. இன்னும் எப்படி விளக்கம்?
சொல்லுங்க.
புறப்பட பார்க்கலாம். ஏன் நாளை பால் அப்பா அண்ணே அழகு கோஷங்கள் மின்ன.
ஆடை பாலப்பால் அண்ணே அழகு பூஜங்கள் பின்ன அழகு பூஜங்கள் பின்ன அழகு பூஜங்கள் பின்ன அழகு வந்து மேவினேன் சபையை நாடி.
ஐயா, நீங்கள் சபைக்கு வந்துள்ள சபை சப் சப்புன்னு இருக்குது.
ஆமா, என்னடா தப்புன்னு ஆடலும் பாடலும் எதுவுமே இல்லையா?
இதோ பாடு, பாடுறதுக்கு ஆள் வந்து பாரு, கூட்டு பாரு.
டேய், எங்க மாமிடா அவங்க, எங்க மாமி.
ஆ.